வணக்கம். இப்போ பெப்சி, கோக் இருக்கிற கோக் இந்த மாதிரி பானங்கள் வந்துட்டு குடிக்கக்கூடாது, இதில் வந்து நிறைய நச்சு படிவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து இன்றைக்கி இல்லை, முன்னாடி இருந்தே இது இருந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே இதெல்லாம் வச்சுக்கிறது ஒரு சமூக அந்தஸ்தோட குறியீடு மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பானங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளை ஆரம்பத்தில் சுட்டி காட்டும் போது நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த தொடர் ஊடகங்கள், அதாவது இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதில் செலிப்ரிட்டிஸ் நடிக்கிறது, அதை பார்த்து நம்ம வந்துட்டு அப்படியே அதை யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு என்ன பண்ணிட்டோம், இதில் இருக்கிற விளைவுகளை கவனிக்க தவறிட்டோம்னு தான் சொல்லணும். பெப்சி, கோக் மட்டும் இல்லை, Thums Up, 7 Up, Miranda, Fanta, Limca அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறைய ட்ரிங்க்ஸ் வந்து இதில் சேரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட விளைவுகளும் ரொம்ப ஏராளம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செயற்கையாக தயாரிக்கப்பட்ட ரசாயன அமிலங்கள் தான் இந்த மென்பானங்களில் புத்துணர்வு தர்ற சுவையூட்டிகளாக சேர்க்கப்படுது. இனிப்பு சுவையை நிலைப்படுத்துறதுலையும் இந்த அமிலங்கள் வந்துட்டு பயன்படுது. பொதுவாக மென்பானங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் அமிலம், பாஸ்பரிக் அமிலம், அப்புறம் சில சமயங்களில் மாலிக் இல்லைன்னா தாத்தாலிக் அமிலம், இந்த மாதிரி எல்லாமே சேர்க்குறாங்க. இந்த செயற்கை அமிலங்கள் எல்லாமே உடலை பாதிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவையாக இருக்குது. இந்த அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பற்களில் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அந்த பாதுகாப்பு பூச்சு வந்து எனாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அமிலங்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த எனாமலை வந்துட்டு அரிச்சிருது. பொதுவாக மென்பானங்கள் குடிச்சிட்டு 1 மணி நேரம் வரைக்கும் இந்த அரிப்பு வந்து இருக்கும். நம்மளுக்கு வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் இல்லாத ஒரு புதுசாக ஒரு பல் தொற்று என்ன அப்படின்னு சொன்னால், பல்லில் வர ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் என்னன்னு சொன்னால், வீட்டில் நம்ம வீடுகள்லேயே வீட்டில் 2 பேர்த்துக்கு பல் வந்து கூசுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நிறையா ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டம்ஸ் வந்து அப்படியே ஜில்னஸோட யூஸ் பண்ணுறோம். சூடாக ஒரு இதை சாப்பிட்டுட்டு உடனே கூலிங்காக ஏதாவது எடுத்துக்கிறோம். அதெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னாலும் கூட, இந்த மென்பானங்கள் குடிக்கிறதுனால ஏற்கனவே அதில் அமிலங்கள் இருக்குது வேறு, அதுவே எனாமல் அரிக்கும். நம்ம அதை ஜில்லுன்னு குடிக்கும்போது நம்மளுக்கு என்னென்னா, அந்த பற்களில் இருக்கிற எனாமல் வந்துட்டு ஃபுல்லுமே போயிடுது, அந்த பற்களோட ஒரு தன்மையே மாறிடுது. இதனால தான் வந்துட்டு நம்மளுக்கு பற்கூச்சம் வந்து ஜாஸ்தி ஆகிறது. அது மட்டும் பல்ல எனாமலோட அரிக்கிறதோட இந்த வேலை முடிஞ்சிடுறதில்ல. மென்பானங்கள் மூலமாக உடலில் சேர்ற பாஸ்பரிக் அமிலம் என்ன பண்ணுதுன்னா, கடைசியில் வந்து யூரினோட பாஸ் ஆகும்போது தனியாக போகிறதில்ல, எலும்புகளில் இருக்கிற பற்கள்ல இருக்கிற கால்சியத்தையும் தன்னோட பெயர்த்து எடுத்துட்டு போயிடுது. அப்போ கால்சியம் போதாத நிலையில நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகள் பலம் குன்றி நம்மளுக்கு எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, கடைசியில் வந்துட்டு அது அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக முற்றின நிலைக்கு போயிடுது. மென்பானங்கள் எல்லாத்துலேயுமே சர்க்கரை சேர்க்குறாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து நம்ம ரெகுலராக லைஃப்பில் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ சர்க்கரை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறதபடி 8லேருந்து 11 தேக்கரண்டி அப்படிங்கிறது நம்ம ரெகுலராக எடுத்துக்க, ஒரு நாளைக்கு ஒருத்தர் எடுத்துக்க வேண்டிய சர்க்கரையின் அளவு. இப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு 2 டீ 3 டீ குடிக்கிறது ஓகே. ஏன்னா நம்மளுக்கு அதுலேயே வந்துட்டு எல்லாமே கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் சாப்பிட்றோம், சாக்லேட் சாப்பிட்றோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். ஸோ இதெல்லாமே அதுக்கப்புறம் எக்ஸஸாக. இப்போ வந்து உதாரணத்துக்கு 325 மில்லி லிட்டர் பெப்சியில் 5.5 தேக்கரண்டி சர்க்கரை வந்து சேர்க்கப்படுது. ஒரு நாளில் நம்ம அருந்துற பால், தேநீர் மூலமாக நம்ம உடம்புல சேர்க்கிற சர்க்கரையின் அளவோட மென்பானங்களோட சேர்ந்து வர்ற சர்க்கரையோட அளவையும் சேர்த்து கணக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த நிர்ணயிச்ச அளவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை விட நம்ம சாப்பிட்ற சர்க்கரையோட அளவு பல மடங்கு அதிகம். இது வந்து நம்ம சர்க்கரை தானே அப்படின்னு நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரைங்கிறது உண்மையிலேயே அது வந்து ஒரு வெள்ளை நச்சு. ஸோ இது வந்து சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா பற்களில் பாக்டீரியா கிருமிகள் பெருக வாய்ப்பு அளிக்கிறதோடு இல்லாமல் இதய நோய், தோல் வியாதி இதெல்லாமே வந்துட்டு ஏற்படுத்திடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மென்பானங்களில் இயற்கை சர்க்கரை இல்லாமல் செயற்கை சர்க்கரையை ஆட் பண்ணுறாங்க. அதில் வந்து முக்கியமான இனிப்பு அஸ்பார்டேம் அப்படிங்கிறது. இந்த அஸ்பார்டேம் வந்து சர்க்கரையை விட 200 மடங்கு அதிகமான இனிப்பை கொண்டு இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, தலைவலி, ஞாபக மறதி, வயிற்றுப்போக்கு, பார்வை மங்கல், குருடு இது எல்லாத்தையுமே ஏற்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் மூல புற்றுநோயை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளையும் பெருக்கிறது. இதில் இப்போ 2 விஷயம் நம்ம பார்த்துட்டோம். ஒன்று வந்துட்டு நம்ம எலும்பு பற்களையும் பாதிக்குது. ரெண்டாவது வந்து நம்ம உடம்புல சுகரோட கண்டென்ட்டை ஜாஸ்தி பண்ணுது. அந்த செயற்கை சர்க்கரையினால நம்மளுக்கு இவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா, காஃபி குட்டியில் இருக்கிற மாதிரி கேஃபைன்கிற வேதிப்பொருள் வந்துட்டு மென்பானத்து கொக்கோ கோலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பானத்தோட சுவையை அதிகரிப்பதற்காக அதில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பொதுவாகவே நம்ம வந்து காஃபி வந்து ரெகுலராகவே நம்ம குடிக்கிறோம்னாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஒரு டைம், 2 டைம், மேக்ஸிமம் 3 டைம் குடிக்கிறோம். இதனாலேயே நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம். இந்த கேஃபின் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய நரம்புகளை மிகையாக தூண்டிவிட்டு தூக்கமின்மை, எரிச்சல், இதய துடிப்பு அதிகரிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது பண்ணிடுது. இந்த கோக்கில் இருக்கிற கேஃபைன் வந்து மற்ற வேதிப்பொருட்களோட இதாயிட்டு நம்மளுக்கு இனியும் சைடு எஃபெக்ட்ஸை ஜாஸ்தி பண்ணுது. இது மட்டும் இல்லாமல் வெண்பானங்களில் சேர்க்கப்படுற நிறமூட்டிகள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலில் போடுறதில்ல. அதை போட்டாலும் நம்மளுக்கு அது என்னன்னு புரிய போகிறதில்ல, நம்ம யாரும் அதை படிக்கிறதும் கிடையாது. ஸோ இந்த மென்பானங்களில் சேர்க்கப்படுற நிறமூட்டிகள் வந்துட்டு புற்றுநோய்க்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாட்ராசின் அப்படிங்கிற ஆரஞ்சு நிற சாயம் வந்து தோலில் ஏற்படுற அரிப்பு எரிச்சலுக்கு காரணமாக இருக்குது, புற்றுநோய்க்கு இதை காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்மேசின்கிற சிவப்பு வர்ணம் வந்துட்டு உணவை நஞ்சடைய செய்கிறதோட புற்றுநோயையும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சில நாடுகளில் வந்துட்டு இந்த சாயங்களுக்கு தடை இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம இந்தியாவில், அதாவது பொதுவாகவே இந்தியா வந்து மற்ற நாடுகள் போடுற குப்பைகளை போடுற குப்பை தொட்டி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிங்கப்பூரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொக்கோ, கோக்கு, பெப்சி இது கூட சர்க்கரை அதிகம் கொண்ட நிறைய குளிர்பானங்களை கல்வி நிறுவனங்களில் விற்பதற்கு தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா கோக் குடிச்ச நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு காய்ச்சல், வாந்தி, தலைவலி இந்த மாதிரியெல்லாம் வந்ததுனால அங்கேயும் வந்துட்டு கோக் விற்பனைக்கு தடை இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்துட்டு கோக்கோ இல்லை பெப்சிக்கோ இல்லை இந்த மாதிரி பானங்கள் விற்கிறதுக்கு எங்கேயுமே வந்துட்டு ஒரு தடை கிடையாது. பொதுவாக வீட்டில் நம்ம எல்லாருமே பேசிக்குவோம், இந்த பானங்கள் வந்து குடிக்கக்கூடாது, எதுக்கு இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்குறேன், எதுக்கு இதை வாங்கி வைக்கிறேன்னு பேசிப்போம். ஆனால் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சே நம்ம வீட்டில் ஒருத்தவங்களை விருந்துக்கு கூப்பிடுறோம், ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வராங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டு முடிச்சதுமே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 7 up வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறோம், ஒரு ஸ்ப்ரைட் வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறோம். அதனால கூட நிறைய பேர்த்துக்கு அந்த கன்சீவ் ஆகிறதுல ப்ராப்ளம் இருக்குனால நம்மளுக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் வருது. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நிர்பந்தத்துக்காக வாங்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ஒரு தேட்டருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வேறு எதுவுமே கிடைக்கிறது இல்லை, அங்கே தேட்டருக்குள்ளே இருக்கிற திங்ஸ் மட்டும்தான் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அங்கே போயிட்டு வேறு வழி இல்லாமல் குழந்தைகள்லாம் கலர் கலராக எல்லோரும் டப்பாவில் வாங்கிட்டு வந்தோடனையும் கேட்குறாங்க, வாங்கி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து குடிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் கூட நம்ம சூழ்நிலை அந்த ஒரு சில சுச்சுவேஷனில் வந்து நம்மளால் தவிர்க்க முடியறதில்ல. ஆனால் இது வந்து எவ்வளவு ஆபத்துகளை அதில் வச்சிட்ருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த மென்பானங்களை எப்படி இவ்வளோ நாள் வந்துட்டு நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆகட்டும், ஒரு நிறைய சமூக ஆர்வலர்கள் ஆகட்டும், எப்படி ஆக்டர்ஸ் எல்லாம் கூட இதில் எப்படி இதில் வந்து ஒரு போல்டாக இவ்வளோ விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் தான், எப்படி அமௌண்ட்டுக்காக வந்துட்டு நடிக்கிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே ஒரு புரியாத விஷயந்தான். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் அது குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதுக்கு தடை விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் கூட ஒரு சில பேக்கரிஸ்லாம் அந்த பழைய அந்த வந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இனியும் கூட இருக்குதான். முடிஞ்ச அளவுக்கு அதை வந்துட்டு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்தியன் ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கலாம். அதாவது கோக், பெப்சி எல்லாம் வந்து இப்போவுமே வந்து நம்ம கோக்கும் பெப்சியும் வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து வர்ற ட்ரிங்க்ஸுங்கிறதுனால தான் குடிக்க வேணாங்கிற அந்த ஒரு இது இருக்க தவிர முக்கால்வாசி பேர்த்துக்கு அதனால வர ஆபத்துகள் தெரியறதில்ல. அதுக்காக நம்ம வந்து இந்தியன் ட்ரிங்க், இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுற கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது கூட நம்ம வந்து எதுவுமே சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு நம்மளால ஷூராக சொல்ல முடியாது. இந்தியாவில் தயாரிக்கிறாங்க அப்படின்றதுக்காக அதில் எதுவுமே இருக்காது, நம்ம உடம்புக்கு வந்து எல்லாமே நல்லதாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதையும் வந்துட்டு லிமிட்டாக எடுத்துக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது இளநீர், நுங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸு இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம், நம்மளுக்கு வந்து ஒரு விதத்தில் விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் தவிர்த்துக்கோங்க. அது இந்தியாவில் உற்பத்தி செஞ்ச கூல்ட்ரிங்க்ஸ்னாலும் பரவாயில்ல. Thank you.